வணக்கம். மே 5, 2025, திங்கள்கிழமை. Amizhthuவின் சமீபத்திய செய்திகள். கடந்த ஆண்டு இங்கிலாந்து கொடியுடன் மூழ்கிய சொகுசு படகுக்கான மீட்புப் பணி சிசிலியில் நடைபெற்று வருகிறது. தாக்குதல் சதித்திட்டம் தீட்டியதாக இங்கிலாந்தில் பல ஈரானிய ஆண்கள் கைது செய்யப்பட்டனர். அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் தாங்களும் பதிலடி கொடுப்போம் என்று ஈரான் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்துள்ளது. சிங்கப்பூர் நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் மக்கள் செயல் கட்சி பிபி தொடர்ச்சியாக 14வது முறையாக வெற்றி பெற்றுள்ளது. அதன் தலைவர் லாரன்ஸ் வோங் மீண்டும் பிரதமராக பதவியேற்றுள்ளார். கடைசி பந்து வரை பரபரப்பாக இருந்த பிரீமியர் லீக் போட்டியில் கொல்கத்தா அணி ஒரு ரன் வித்தியாசத்தில் த்ரில்லிங் வெற்றி பெற்றது. லக்னோவை எதிர்த்து பஞ்சாப் அணி 37 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினை குறித்த விவாதம். கடிதத்தைத் தவிர ஸ்டாலினின் மாற்றுத் திட்டம் என்ன? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி. அமெரிக்காவிற்கு வெளியே தயாரிக்கப்படும் அனைத்து படங்களுக்கும் 100% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் அறிவித்துள்ளார். நீட் நுழைவுத் தேர்வில் பீர், ரம் மற்றும் பிராந்தி பற்றிய கேள்விகளுக்கு மாணவர்கள் பதிலளிக்க வேண்டும். கல்வியாளர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. தமிழகத்தில் வரும் 8ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழ் மக்களின் தங்க நகைகள் அரசின் சொத்தாக மாறக்கூடாது, மாறாக முறையாக அவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் செல்வம் அடைக்கலநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பருத்தித்துறை கடற்கரையில் இளங்குடும்பப் பெண் ஒருவரின் சடலம் கரை ஒதுங்கியுள்ளது. தமிழ் மக்களை பட்டினி சாவுக்கு தள்ளிக் கொண்டிருந்த சிங்களம். வலி சுமந்த மாதத்தின் 5ஆம் நாள் மே 5, 2009. தமிழீழ விடுதலைப் புலிகளுக்கு இன்று அகவை 49. மேலும் விரிவான செய்திகளுக்கு Amizhthuடன் இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.